Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் ட்ராவல் பண்ண போகிற பிளேஸ் டர்க்கி. சாதாரணமாக எல்லாரும் டர்க்கி அப்படின்னாலே balloon ride, Blue Mosque, Bosphorus இதெல்லாம் தான் நினைவு வரும், right? But did you know, அங்கே தான் மண்ணுக்கடியில் மறைஞ்ச ஒரு மிகப்பெரிய அண்டர் கிரவுண்ட் சிட்டியே இருக்குது. அதோட பேர் தான் டெரின்கியூ அண்டர் கிரவுண்டட் சிட்டி. இதோட அண்டர் கிரவுண்டு கீழே நிறைய சீக்ரெட்ஸ், இன்ஜினியரிங் மார்வல்ஸ் அண்ட் மிஸ்டீரியஸ்னு நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு வரக்கட்டின் சயின்டிஸ்டால கூட இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கு. அவ்வளோ நிறைய சீக்ரெட்ஸை இது ஒளிச்சு வச்சிருக்கு. ஸோ அப்போ என்ன வெயிட், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதை மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் இருக்குது. மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. துருக்கியில் இருக்கிற கெப்படோசியா பகுதியில் ஒரு லோக்கல் வில்லேஜர் அவங்க வீட்டில் ரினோவேஷன் பண்ணிட்டு இருந்தார். நம்ம எல்லாரும் யூஸ்வலாக பண்ணுற மாதிரி தான் வால் ரினோவேஷன், ஒரு கபர்ட் ஃபிக்ஸ் இதை மாதிரி தான் அவரும் கேஷுவலாக ஒரு வால் கிரெக்கை ரினோவேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவர் வாலை தட்டும் போது சவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன் அந்த சவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருதுன்னு பார்க்க அவங்க அவங்களோட வாலை ரிமூவ் பண்ணாங்க. பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஷாக். அவங்களோட வாலுக்கு பக்கத்துலேயே ஒரு சீக்ரெட்டான டோர் இருக்கு. அப்படி அந்த டோருக்கு பின்னாடி என்னதான் இருக்குன்னு பார்க்கறதுக்காக அவங்க போறாங்க. அங்க போனா நிறைய படிக்கட்டுகள் இருக்கு. அது அப்படியே கீழே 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 போய்கிட்டே இருந்துச்சு. அவங்க அதை பார்த்த உடனே ஆர்கியாலஜிஸ்டுக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாரையுமே அதிர்ச்சி பண்ற மாதிரி ஒரு பெரிய நியூஸ் கிடைக்குது. அது ஒரு ஆர்டினரி பேஸ்மெண்ட் இல்லை, அது ஒரு அண்டர் கிரவுண்ட் சிட்டியா இருந்துச்சு. அந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டிக்கு போற வழியா தான் அந்த டோர்வே இருந்ததா கண்டுபிடிக்கிறாங்க. டெரின்கியூ அண்டர் கிரவுண்ட் சிட்டி பதினெட்டு ஃப்ளோர்ஸ் டீப்னு ஆர்கியாலஜிஸ்ட் ப்ரூவ் பண்ணாங்க. அதோட டெப்த் எவ்வளோ இருக்கும்னா எண்பத்தி அஞ்சு மீட்டர்ஸ் டெப்த்னு சொல்லப்படுது. அதாவது வானத்தை தொடுற அளவுக்கு ஒரு அடுக்குமாடி கட்டடம் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு டெப்த் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சிட்டி அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு. இதுல இருபதாயிரம் மக்களுக்கு கம்ஃபர்டபுளா ஸ்டே பண்ண முடியும்னு எக்ஸ்பர்ட் எஸ்டிமேட் பண்ணி சொல்றாங்க. அந்த சிட்டியில என்னெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்றேன் கேளுங்க. அங்க பெட்ரூம்ஸ், ஹால்ஸ், கிச்சன்ஸ் அண்ட் ஆடு மாடு வளர்க்குறதுக்கான இடங்கள், வணக்க வழிபாட்டு தலங்கள், ஸ்கூல்ஸ், அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட சின்ன ஏர் ஹோல்ஸும் இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது ஆக்சிஜன் ப்ராப்பராக இது மூலம் வரக்கூடிய மாதிரி அது செஞ்சுருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ஐம்பது மீட்டர் டெப்த்தில் வாட்டர் சோர்ஸ் கூட வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த இன்ஜினியரிங் இருந்துச்சா. இதுக்கெல்லாம் மேலே டனல் நெட்வொர்க் கூட ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக செஞ்சு வச்சிருக்காங்களாம். Narrow passages, twist and turns, எனிமீஸே confuse ஆகுற மாதிரி இந்த பிளான் பண்ணியிருக்காங்க. Plus massive circular stone doors இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஒவ்வொரு டோரும் ஐநூறு கிலோகிராம் எடையுடையதாக சொல்லப்படுது. எனிமீஸ் வரும்போது அவங்க இதை ரோல் பண்ணி இந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லப்படுது. அப்படி க்ளோஸ் பண்ணால் அந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டி ஃபுல்லாமே லாக்டவுன் மாதிரி சேஃப் ஆகிரும்னு சொல்லப்படுது. இதை சொல்லுறப்போ உங்கள் மைண்டில் ஒரு டவுட் வரலாம், இதை யார் பில்ட் பண்ணாங்க அண்ட் எதுக்காக பில்ட் பண்ணாங்க? அதுக்கும் நிறைய தியரிஸ் சொல்கிறாங்க. ஹிஸ்டோரியன்ஸ் சொல்கிற தியரி என்னென்னா, இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டியோட ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் எட்டாம் அல்லது ஏழாம் நூற்றாண்டுகளில் நடந்திருக்க கூடும்னு சொல்லப்படுது. இதை யார் அந்த நூற்றாண்டில் பில்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, ஃப்ரீசியன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏன்ஷியன்ட் இண்டோ யூரோப்பியன் பீப்புள் தான் இதை பில்ட் பண்ணியிருக்கலாம்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஐந்து அல்லது பத்தாம் நூற்றாண்டுகளில் இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டியை பைசன்டைன்ஸ் மக்களால் அப்கிரேட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா ப்ரொடெக்ஷன். அந்த காலத்தில் நிறைய யுத்தங்கள் நடக்கிறதால எனிமீஸ் அட்டாக் பண்ணுறப்ப வில்லேஜஸ் எல்லாம் ஒரு அண்டர் கிரவுண்டுக்கு போய் ஹைட் பண்ணி கொள்வாங்களாம். அப்படி அவங்க மறைஞ்சிருக்கிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு இடமா தான் இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டி பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சி பாருங்க, வெதர் ஹார்ஷாக இருக்கிறப்ப, for example hot summers or cold winters, இந்த டைம்ல எல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற ஸ்டேபிள் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண முடியிற அளவுக்கு இந்த சிட்டியை கட்டியிருக்காங்களாம். சில எக்ஸ்பர்ட் நம்புறாங்க இந்த சிட்டி ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்றதுக்காக மட்டும் கட்டப்பட்டதில்லை, பெர்மனண்டா இங்க இருக்கிறதுக்காக கட்டப்பட்டிருக்குமோன்னு சொல்லியும் யோசிக்கிறாங்க. பட் காய்ஸ், இதோட மெயின் மிஸ்ட்ரி அங்க இருக்கிற இன்ஜினியரிங் தான். Super advanced engineering. Modern technology இல்லாமல் அந்த காலத்தில் இதெல்லாம் எப்படி கட்டப்பட்டிருக்கும்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. மேபி ஏலியன்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்னு சொல்லப்படுது. But of course no proof for aliens. But architecture level next லெவலில் இருக்குது. பட் இதெல்லாத்தையும் விட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, இங்கே இது மட்டும் இல்லை அண்டர் கிரவுண்ட் சிட்டி, இதை மாதிரி இன்னும் நிறைய அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் இங்கே இருக்கிறதாவும் சொல்லப்படுது. டெரின்கியூ தான் இங்கே இருக்கிற biggest and deepest under ground சிட்டியாக இருக்குது. அதனால தான் இது ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. ஸோ காய்ஸ், இப்போ தெரியுதா டெரின்கியூ அண்டர் கிரவுண்ட் சிட்டி ஒரு மிஸ்ட்ரி மட்டும் இல்லை, அது அந்த காலத்துல இருந்த இன்ஜினியரிங் நாலேஜ்க்கான ஒரு பெரிய ப்ரூஃப். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன்.